ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நம்ம இந்த பலாக்கொட்டையை வச்சு தாங்க ஒரு பொரியல் பண்ண போகிறோம். அதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம இப்படி தோலெல்லாம் எடுத்துட்டு இந்த ரோ இந்த ரோஸ் கலராக இருக்கும்ல, அதையும் சிரண்டி எடுத்துக்கிறணும். எடுத்து முதல்ல ஃபஸ்ட்டு சிரண்டி எடுத்துக்கிடுவோம். சிரண்டி எடுத்துட்டு கழுவிட்டு வந்துடுவோம். இப்போ நல்லா எல்லாம் சிரண்டிட்டோங்க. இதை ஃபஸ்ட்டு நம்ம நறுக்கிக்கிடுவோம். இப்படி இப்படி நாலு நாளாக நம்ம நறுக்கிற போகிறோம். இப்போ நம்ம நறுக்கிட்டோங்க அப்படி நீள நீளமாக. நீ அடுத்து என்ன செய்யலான்றதை பார்க்கலாம் வாங்க. இப்போ நறுக்கிட்டு வந்துட்டோங்க. இதுக்கு தேவையான பொருள்லாம் பாருங்க. கடுகு, உளுந்து, வெங்காயம், சின்ன வெங்காயம் ஒரு கையளவு, தேங்காய் ஒரு கப் எடுத்து வச்சிருக்கேன், தேங்காய் தண்ணி, அது தாளிக்க தேங்காய் எண்ணெய், லைட்டாக உப்பு, தேவையான அளவு உப்பு, பச்சை மிளகா, ஒரு வரமிளகா, கருவேப்பிலை. இப்போ நம்ம சட்டி காயுதுங்க, நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ பாருங்க, இது வந்து நல்லா கழுவி க்ளீன் பண்ணி எடுத்துக்கிறணும். லைட்டாக இப்படி இருந்தாலும் இப்படி நகத்தில் இப்படி சிரண்டி விட்டீங்கன்னா வந்துடும். பாருங்க, சட்டி காயட்டும், எண்ணெய் ஊற்றலாம். இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சுங்க. இப்போ நம்ம கடுகு போடலாம். கடுகு வெடிக்கட்டும். வெடிச்சதுக்கப்புறம் உளுந்தம் பருப்பு போடுவோம். கடுகு வெடிச்சிச்சுங்க. இப்போ நம்ம உளுந்தம் பருப்பு போடுறோம். இப்போ பொன்னிறமாக ஆயிடுச்சுங்க. இப்போ நம்ம வரமிளகா, பச்சை மிளகா கீறினது போடுறோம். சின்ன வெங்காயம் நீளமாக கட் பண்ணது, கருவேப்பிலை போட்டு கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். இப்போ ஓரளவுக்கு வதங்கிருச்சுங்க. இப்போ நம்ம நறுக்கி வச்சு இந்த பலாக்கொட்டையை போடணும். உப்பு, தேங்காய் தண்ணி, தேங்காய் பூ.
போட்டு மூடி வச்சிடறோம். இப்படி ஒரு பத்து நிமிஷம் வேகட்டும். இப்போ நம்ம எடுத்து பார்க்கலாங்க. தேங்காய் தண்ணி இருக்கிறதுனால தேங்காய் தண்ணி ஊற்றிருக்கிறோம். நீங்கள் சும்மா பச தண்ணியே ஊற்றிக்கலாம். தேங்காய் உடைச்சதுனால ஃப்ரெஷ்ஷாக இருந்தது ஊற்றினேன். ஒரு அஞ்சு நிமிஷம், ஒரு ரெண்டு நிமிஷம் இதில் சிம்மில் இருக்கட்டுங்க. இப்போ நம்ம எடுத்து பார்க்கலாங்க. போதும், வெந்துருச்சு. நம்ம இந்த சமயத்தில் கொஞ்சம் தேங்காய் எண்ணெய், அவ்வளோதாங்க. இது நம்ம வந்து பலாக்கொட்டை பொரியல்னு சொல்லுவோம். இங்கே கேரளாவில் வந்து சக்கக்குரு துவரன்னு சொல்லுவாங்க. செய்யுங்க, செஞ்சு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். செஞ்சு பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. வாழ்க வளமுடன்.